ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜ் வந்து அந்த லெமனை வந்து பக்கத்தில் வச்சு வைக்கிறாரு. முத்து வந்து சொல்கிறாங்க, மீனா நான் வச்ச லெமன் ஒரு குட்டி போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, அது நான் எடுத்து வச்சது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லது நடக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. மனோஜுக்கு வந்து நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. முத்து வந்து மனோஜ் கூட விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டு தட்டிட்டு ஓடுறாங்க. மனோஜ் வந்து கதவை திறந்து வச்சுறாரு, யார் தட்டுறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. முத்து வந்து லெமனை வந்து நூலை சுற்றி உருட்டி விடுறாங்க. மனோஜ் வந்து பயப்படுறாரு. விஜயாவுக்கு வந்து கால் பண்ணி எனக்கு பயமா இருக்குமா வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. மனோஜ் சொல்றாரு, முத்து எடுத்துட்டு வந்த லெமனும் நம்ம எடுத்துட்டு வந்த லெமனும் தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து அந்த ரெண்டு லெமனையும் கையில எடுக்கிறாங்க. முத்து வந்து லைட் போடுறாங்க. எல்லா ரூம்ல இருந்தும் ஆளுங்க வராங்க. முத்து சொல்றாரு, அது நார்மல் லெமன் தான், நான் மந்திரிச்சுலாம் எடுத்துட்டு வரலன்னு சொல்றாங்க. விஜய் வந்து அந்த லெமனை வந்து கீழே போட்டுடுறாங்க. அண்ணாமலை என்ன விஜய் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்து சொல்றாரு, நான் அப்பவே டவுட் ஆனப்பா, இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நகை என்னடா பண்ணுன்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி வந்து மனோஜ் அந்த பிளேஸ்ல இருந்து கூப்பிட்டு போறாங்க. Thank you.